என்னடா மாடுக்கே கிசு கொடுக்குறீங்க? ஆஹா, லிப்பு கிசெல்லாம் அடிக்க வேண்டாம். காலி வாய் நாரலே. என்னது அம்பளிப்பா
முட்டை சொல்லியா?
நமக்கு ஆப்போசிட்ல ஆள் நிறைய இருக்காங்கடா அப்பா.
டேய் இங்க
சரி ஏடா என்னைய போய் ஆள் வேணுங்கிற? வெள்ளச்சாமி, இந்த மாட்டை நான் பிடிக்க பார்த்தேன், முடியல. அந்த மாட்டு காம்பு நிறையா இருக்கு. ஏ பால் பிடிச்சிற காம்புடா முட்டா பையன் மேனே. பேசாம நீ போற, நீ அந்த மாட்டை பிடிக்கிற, ஆயிரம் பொற்காசு நம்ம வாங்குறோம்.
நண்பா, இது ஆளுடைய மாடு.
நான் தான் என்ன மைக்கே ஒரு சைஸா பிடிக்கிறியா என்ன?
இந்த
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த மல்லைச்சாமி வளர்த்த வெள்ளையம்மா காலை நீ தேடிக்கிட்டே திருவிய வெள்ளையம்மா வெள்ளையம்மான்னு அந்த புள்ள வளர்த்த காலை இந்த காலையோட திமிழ பிடிக்கிறது ஒண்ணுதான் அந்த வெள்ளையம்மாளோட
என்னதான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் உனக்கு ஐநூறு ரூபாய் சம்பளத்தோட தரேன்.
ஏய் இந்தா இந்தா யாரா உனக்கு ஐநூறு சொன்னது?
பிடிக்கிறது ஒண்ணு. நீ என்ன ஐநூறு ரூபாங்கிறியா ஐநூறு ரூபாங்கிறியா?
ஏடா திருது சம்பளத்தை ஏத்துற, நாட்டுக்கு வர மாட்டாங்கடா. அப்புறம்
இரநூறு ரூபா. இந்த மாட்டை நீ பிடிக்கிற, அதை நான் பாக்குறேன்.
மாடுபுடி வீரனடா மயிலக்காலே சூரனடா.
மாடு பூடி வீரனடா நான் தான் மயிலக்கால சூரனடா.
மாட்டை புறானா குட்டியை போய் குடிக்கிற ஏண்டா? மாட்டுக்கு அதுக்கு வித்தியாசம் இல்லையா?
ஏய் சாமியை கும்பிட்டையா?
மறுபடியும் வர்றா.
பேசாம போய் உட்கார், பேசாம உட்காந்து.
ஆயிங்க ஆயிங்க.
மாடு பிடி மாடு பிள்ளைச்சாமி, இந்த மாட்டை பிடிச்சனால ஆயிரம் பொற்காசு எனக்கே வழங்கப்பட்டுள்ளது. ரொம்ப பெருமையா இருக்கின்றது. ஆஹா, டேய் மாடு முத்தம் கொடுக்குதுடா. அடே டே அடே ஒப்பா ஒப்பா, மாடை நல்லா வளர்த்துருக்காங்கடா. வெள்ளச்சாமி, அந்த மாடு உனக்கு எங்க வேணாலும் முத்தம் கொடுக்குமா? ஓ, என்ன சொன்னாலும் கேட்கா. ஆ மாடு நெத்தியில முத்தம் கொடு கொடு பாப்போம். அடே, என்னடா மாடு வளர்த்தாங்க. நானும் மாடு வளர்க்கணும், சாணி போடுனா போட மாட்டேங்குது. சரி ரைட், எங்க அவன் கன்னத்துல முத்தம் கொடு. எங்க வெள்ளச்சாமி வாயில கொடு, வாயில முத்தம் கொடுன்னு. வேணாம் வேணாம், பல்லு முக்கியம் செத்து போயிருவேன். சரி, எங்க அவன் நெஞ்சில முத்தம் கொடு. ஆஹ் இப்படிதான் மாடு வளர்க்கணும். சூப்பர். எங்க வயிற்றுல முத்தம் கொடு. ஆஹ் எங்க குஞ்சில கொடு. ஏ கோச்சிக்காதீங்க ப்ளீஸ். மாடு அருமையா இருக்கு. மாட்டை பிடிச்சனால இந்த மாட்டை நான் கேரளா ஓட்டுறேன். உனக்கு ஆயிரம் பொற்காசு எல்லாம் கொடுப்பாங்க. வா, நீ முண்டை என்னடி ஓடி வர்ற, போ பேசாம உள்ள.
வேலை.
டேய் தம்பி, இது பூரா பாரு, காலையில
சரி சரி,
பூரா அட்டடா.
காலைல அவுத்து பாத்திரம். ஓ முண்டை, ஓ பேசாம அந்த மாட்டை பிடிச்சி கட்டுக்கணும். அன்னைக்கு ரெண்டு லிட்டர் பால் கறக்கிறோம்.
அதுல மூத்திரம் தான்டா வரும்.
Oh my oh oh my God.
நீங்க எப்படி
நான் மூத்திரம் குடிக்கிற கண்ணு குட்டி, அவன் மூத்திரம் குடிக்கிற கால கண்ணு குட்டி. டேய் வெள்ளை, டேய் திரா, அட எத்து போனவனே.
வெளில வந்தனாலதான் அண்ணனை விட்டு தம்பியை நீ கூட்டி போனேன்.
சரி ரைட்டு, வெளியே வா. அந்த பெரியவன் வெளியே சொல்லாத, பேசாம நீ குடும்ப குண்டியை தூக்கிறேன்.
அண்ணனை விட்டு தம்பியை நீ கூட்டி
டேய் பேசாம இருந்தா கோல மண்டையா பொழந்துருச்சுறேன். பேசாம அண்ணே, வீடியோக்காரனே, ஓரமா தூக்கிட்டு போறியா பொழந்துருவேன். என் சேனல்ல பார்க்க மாட்டேன், பொழந்துருவேன் போயிரு.
ஏன்டா டேய், ஒரு சேனல்ல சென்சன்.